வணக்கம். இந்த பதிவில் வாரம் ராசி பலன் துலாம். துலாம் ராசிக்கு 4ஆம் இடத்துல சந்திரன் அமர்ந்திருக்கிறார். இந்த வாரத்தினுடைய ஆரம்பத்தில் உங்களுடைய 10ஆம் இடத்தை இந்த சந்திரன் செவ்வாயை பார்வை செய்கிறாரு. அதனால் சந்திர மங்கள யோகம் உண்டாக போகிறது. தொழிலில் சிரமங்களை அனுபவித்து கொண்டிருப்பவர்கள் முதலீடை செலுத்திட்டு தொழிலில் திருப்பி லாபத்தை எடுக்க முடியல, தொழில் சிறப்பாக இல்லை அப்படின்ட்டு வருத்தப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு இப்போ சாதகமான ஒரு சூழல் ஏற்பட போகிறது. அதே போல் வேலை அமைப்புகளில் பார்த்தீங்கன்னா ராகு சனி உங்களுடைய 6ஆம் இடத்துல அமர்ந்து வெளி தூரத்தில் வசிக்கக்கூடியவர்களுக்கு வேலை அமைப்பும் பெரிதாக இல்லை. அதே போல் இப்போ பாரு, அந்த 18ஆம் தேதி ராகு விலகிறாரு, சனி மட்டும் அமர்ந்திருக்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா வேலை சிறப்பாக இருக்கும். ராகு விலகிறதுனால 5ஆம் இடத்துல ராகு வராருன்ட்டு கவலைப்பட வேண்டாம். இப்போ குரு 9ஆம் பார்வையாக பார்வை செய்கிறதுனால குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை, அதே போல் இப்போது மருத்துவம் பல மருத்துவத்தை பார்த்தாச்சு, குழந்தை இல்லை நீண்ட காலமாக இருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு கண்டிப்பாக இப்போது குழந்தை பிறக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளாம் இப்போது உண்டாகும். அதே போல் 12ஆம் இடத்துல இருந்த கேது இப்போ 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் வர்றதுனால எந்த ஒரு விஷயத்தையும் ஆழ்ந்து சிந்தித்து முடிவெடுக்கக்கூடிய ஒரு தடையை போட்டு அதனுடைய விஷயங்களை தெரிஞ்சிக்கிட்டு அதன் மூலியமாக பயன்பெறக்கூடிய ஒரு அமைப்பை கேது தருவார். அதனால் இப்போ அபிலாசிகள் 11ஆம் இடம்ன்றது அபிலாசிகள். அதனால் அதில் ஒரு சின்ன கஷ்டங்கள் இருந்தாலும் கூட அதன் லாபகரமான சில விஷயங்களை சந்தர்ப்பங்களை இந்த 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது கண்டிப்பாக தருவார். மூத்தர் வகையிலும் சில சிரமங்கள் இருந்தாலும் கூட பேசாமல் இருப்பது எல்லாவற்றிற்கும் ஒரு நல்ல ஒரு அடித்தளத்தை கொடுக்கும். அதிகமாக பேசுறதை விட ஒருத்தர்கிட்ட பேசாமல் இருப்பதே அதுவே ஒரு நல்ல ஒரு அமைப்பை தரும். அதை போல் அமைப்புகளை உங்களுடைய மூத்தவர்களிடத்துல கொஞ்சம் குறைவான ஒரு போக்குவரத்து இருக்கிறதுனால அதுவும் ஒரு சாதகமான ஒரு அமைப்பு தான். அதே போல் 12ஆம் இடத்துல இருந்த கேது தேவையில்லாத மன கஷ்டங்களையும் விரக்திகளையும் கொடுத்தாரு. அந்த அமைப்பு விலக போது உங்களுடைய ராசியை பார்க்கிறாரு. உடல் ரீதியிலும் மன ரீதியிலும், அதாவது உங்களுடைய தாய் வழி உறவுகள் மூலியமாகவும், அதே போல் ஒரு உடலும் மனதும் தெளிவாக இருந்தால் எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு துணிவு வரும். ஒரு வேலையில் ஒரு துணிவு வரும். அதே போல் தொழில் செய்பவர்களுக்கு பார்த்துக்கலாம் அதிர்ஷ்டகரமான ஒரு அமைப்பு இதெல்லாமே வரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப ஸ்தானாதிபதி நீச்ச அமைப்பில் இருந்து வந்தார். இந்த வாரம் அந்த அமைப்பை பார்க்கறதுனால வருமான உயர்வு, சந்திரன் செவ்வாயை பார்க்கறதுனால வருமான உயர்வு, குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெறக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்புலாம் இந்த வாரத்தில் உண்டாக போகிறதுங்க. அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வாழ்த்துக்கள்.